ஜும்மாவுல வந்து 2 ரக்காத்து இன்னும் 2 குத்பா பிரசங்கம் செய்யறோம். நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி என்னை பார்க்கிறீர்களோ அது போல நீங்க தொழுங்க இருக்கிறாங்க. தொழுகையோடு இணைந்ததுதான் இந்த 2 குத்பா பிரசங்கம். இதை தமிழ்ல செய்யறாங்களே, இதுக்கு ஒரு ஆதாரம் இருக்குதா? இது கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை தான் இன்றைக்கு வஹாபிகள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த கலாச்சாரங்கள் பின்பற்றிருக்கிறாங்க. திருடன் தான் தப்பிப்பதற்காக ஓடுகின்ற நபர்களை பார்த்து இவனு சேர்ந்து சொல்லுவான், திருடனை பிடிங்க திருடனை பிடிங்க என்று. ஏன் இவன் தப்பிக்கிறதுக்கு கிறிஸ்தவ கலாச்சாரங்களை எல்லாம் குத்தகைக்கு எடுத்துக்கொண்ட இந்த வஹாபிகள் தான் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக இஸ்லாத்தை தூய வடிவிலே பின்பற்றுகின்ற இஸ்லாமியர்களை பார்த்து சுன்ன ஜமாத்து தான் இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர்கள் தான் சுன்ன ஜமாத்து, அந்த இஸ்லாமியர்களை பார்த்து இவங்கெல்லாம் கிறிஸ்தவ கலாச்சாரத்தை பின்பற்றாங்க என்று அவர்கள் இல்லாத ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இந்த நம்பர்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை கூட நான் சொல்லி காட்டுறேன். எதுக்கெடுத்தாலும் இவங்க நம்பரா சொல்லுவாங்க, அது கிறிஸ்தவ கலாச்சாரம் தாங்க. உதாரணத்துக்கு அதே நான் உங்களுக்கு படிச்சு காமிச்சிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும் இவங்க கிறிஸ்தவ கலாச்சாரத்தை எந்த அளவுக்கு பின்பற்றாங்க அப்படிங்கிறது அப்பதான் உங்களுக்கு தெரியும். இப்ப பாருங்க, ஒரு விஷயத்தை அவங்க சொல்லிக்கிட்டே வரும்பொழுது அடுக்கிறாங்க. இன்னும் திருக்குர்ஆனில் 2 186, 3 38, 7 29, 7 55, 7 56, 7 180, 7 197, 10 12, 10 106, 13 14, 14 39, 14 40, 14 20, 17 56, 17 110, 19 4, 21 90, 39 38, 40 12, 40 20, 40 60, 40 66, 46 4, 46 5. இதுவெல்லாம் யாருடைய கலாச்சாரம் சொல்லுங்க? எந்த சஹாபிகள் காலத்தில் இப்படி எல்லாம் சொல்லப்பட்டது? எந்த தாபியர்கள் காலத்தில் சொல்லப்பட்டது? கிறிஸ்தவ கலாச்சாரத்தையே குத்தகைக்கு எடுத்துக்கொண்ட இந்த வஹாபிகள் இஸ்லாமியர்களை பார்த்து சொல்கிறார்கள் இவங்க கிறிஸ்தவத்தை பின்பற்றாங்க அப்படின்னு. அதே போல பாருங்க, இப்ப நம்ம விஷயம் நமக்கு தெரியதான் செய்யும். இப்ப யாக்குத்துபா பத்தி இப்ப உங்களுக்கு சொல்லலாம் என்று கருதுகிறேன். அவங்க எழுதுனாங்க யாக்குத்துபாவில ஷிர்க் இருக்கு அப்படின்னு. அதே போல இந்த யாக்குத்துபாவை எழுதியவர் காபிரே, நான் இப்ப நாகரிகமா சொல்றேன், அதை கூட அவர்கள் நாகரிகமா சொல்ல தெரியலங்க, ஏக வசனத்திலே எழுதினார்கள். அப்படி சொல்லாம அவர்கள் இப்னு தைமியா ரொம்ப உயர்வா மதிக்கிறாங்களே, அந்த இப்னு தைமியா அவன் இவன் நம்ம எழுதினாங்க அவங்க ஜீரணிக்க முடியுமா? இப்னு அப்துல் வஹாப அவங்க பெரிய ஒரு இமாம் சீர்திருத்தவாதி என்று மதிக்கிறாங்களே, அந்த இப்னு அப்துல் வஹாப அவன் இவன் நம்ம சொன்னா அவனை ஜீரணிக்க முடியுமா? இன்னைக்கு கூட நாங்க இப்னு தைமியா வழிகேட்டில இருக்கிறார் என்றுதானே சொல்றோம், அவர் சொன்னது தப்புன்னு தானே சொல்றோம். கருத்தை விமர்சிக்கிறோமே தவிர தனிப்பட்ட நபரை ஏக வசனத்தை நாங்க பேசுறோமா? இப்னு அப்துல் வஹாப் சரியான மோசமான கொள்கைக்கு சொந்தக்காரன் என்று சொல்கிறோமே தவிர அந்த இப்னு அப்துல் வஹாப ஏக வசனத்தை நாங்க திட்டுறோமா? ஒரு நாகரிகம் இல்ல. இதுல வேற மூச்சுக்கு 300 தடவை இந்த வஹாபி குர்ஆனை நாங்க பின்பற்றோம். இப்படி சொல்வதற்கு வெட்கமா இல்ல? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா வகூலு கௌலன் சதீதா. இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அழகிய வார்த்தையை கூறுங்கள் என்று குர்ஆன் சொல்றான்ல. உனக்கு ஒரு கருத்து தப்பா இருந்தா அது சொல்லி. அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் எல்லாமே ஒரே மாதிரியா வைக்கல. ஒரு ஆளுக்கு சரின்னு படும், இன்னொரு ஆளுக்கு தவறுன்னு படும். ஒரு மனிதனுடைய அறிவு இப்படிதான் வித்தியாசப்படும். அல்லாஹ் அப்படிதான் அமைச்சு வச்சிருக்கான். உன் கருத்துக்கு தப்புன்னு சொன்னா சொல்லு நாகரிகமாக, அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாம போது அவரவர் விருப்பம். ஆனால் அதற்காக அவன் இவன் என்று பேச ஆரம்பிச்சா அப்ப இந்த வஹாபிகள் அவர்கள் மதிக்கிற தலைவர்களை எல்லாம் இந்த மேடையில அவன் இவன் நாங்க பேசலாமா? அவன் இவன் நாங்க எழுத ஆரம்பிக்கலாமா? ஒரு நாகரிகம் இல்ல, ஒரு பண்பாடு இல்ல. இந்த அப்பா எழுதி யோசிக்கணும், என்னடா குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணும் நம்மளையெல்லாம் சொல்லி இழுத்து இருக்கிறாங்களே, நாகரிகத்திற்கு அப்பாற்பட்டு நிக்கிறாங்களே, இவங்களை நம்பி எப்படி போறது? நாளை மறுமையில மாட்டிக்கிட்டா அவங்களோட சேர்ந்து நாமும் நரகத்துக்கு போவோம் என்றெல்லாம் இந்த இளைஞர்கள் யோசிக்க வேண்டும். ஏன்னா அந்த ஆலிம்சாக்களுக்கு 4 லாபம் கிடைக்கலாம், உலக ஆதாயம் கிடைக்கலாம், அதுக்காக வேண்டி எது வேணுமானா அவங்க பேசிட்டு போயிருவாங்க. ஆனா அப்பாவி இளைஞர்கள் அப்படி போகலையே, இவங்க சொல்றது சத்தியம் என்ற எண்ணத்தில் தானே போயிருக்கிறாங்க, இவங்க சொல்வது உண்மை, இது பின்பற்றினாதான் சொர்க்கம் போக முடியும் என்ற நல்லெண்ணத்தில் தானே போயிருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த மகா ஆலிம்சாக்களை கண்டு ஏமாந்து போவாதீர்கள், மறுமை உங்களுக்கு தோல்வியாகிவிடும், நரகத்திற்கு அழைத்து சென்று விடுவார்கள். அதெல்லாம் எச்சரிக்கை இருங்க. குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்காங்க சொல்றது? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. உண்மையான முஸ்லிம் யார் தெரியுமா? தன்னுடைய நாவினாலும் தன்னுடைய கையாலும் அடுத்தவருக்கு இடையூறு கொடுக்க மாட்டானே அவன் தான் உண்மையான முஸ்லிம். புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான் கேட்கிறேன், இந்த முஸ்லிம்ங்கிறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலக்கணம் வகுத்து கொடுத்தாங்களே, இதுக்குள்ள அந்த வஹாபிகள் வருகிறார்களா? இந்த இஸ்லாம் என்கிற வட்டத்தை விட்டு வெளியேறதான் நினைக்கிறாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, முஸ்லிம் என்றால் தன்னுடைய நாவினால் பிறருக்கு நோவினை கொடுக்க கூடாது, தன்னுடைய கையால் பிறருக்கு நோவினை கொடுக்க கூடாது. அவன் இவன் என்று பலராலும் மதிக்கப்படுகிற ஒரு பெரியவரை இவர்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் கையினால் பிறருக்கு நோவினை கொடுத்திருக்காங்களா இல்லையா? இந்த வஹாபிகள் இதன் மூலம் இந்த ஹதீஸ் அடிப்படையிலே இஸ்லாம்ங்கிற வட்டத்தை விட்டுமே வெளியேறி இருக்கிறார்கள். அதான் நான் சொல்றேன், வஹாபிகளே முதல் முதலா இஸ்லாம்ங்கிற வட்டத்துக்குள்ள வாங்க, முதலாவதா வாங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப குர்ஆன் ஹதீஸை பின்பற்றும் சொல்லுவதல்ல, வார்த்தையால் அல்ல, வாழ்க்கையிலே செய்து காட்ட வேண்டும். அது இன்னைக்கு வஹாபியத்தில் இல்லை. நான் அத வஹாபி ஆன்சாக்களே தெரியும், நம்ம அப்படி இல்லைங்கிறது. நான் அப்பாவி இளைஞர்களுக்கு சொல்கிறேன், இவர்களை நம்பி நரகத்தினுடைய விளிம்புக்கு சென்று விடார்கள் என்கின்ற ஒரு வேண்டுகோளை இந்த நல்ல நேரத்திலே வைப்பதற்கு நான் விரும்புகிறேன். இன்னொன்னு, யாக்குத்துபாவுல ஏகத்துவம் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பல உதாரணம் சொல்றாங்க. ஷார்ட்டா சொல்லலாம், பௌத்தநாயகத்துக்கு பல சிறப்புகள் இருக்கு என்று அங்க சொல்லப்படுது, உண்மைதான். ஆனா எல்லாமே எப்படி அவர்களுக்கு கிடைத்தது அப்படிங்கிறத அதே யாக்குத்துபாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அதை இவர்கள் பார்க்கவில்லை அப்படிங்கிறத யோசித்து பார்க்க வேண்டும். அந்த யாக்குத்துபாவை படிச்சிருந்தாக்கா அதுல தௌஹீது தான் இருக்குங்கிறத புரிஞ்சிருக்கும். ஏன் தெரியுமா? அந்த யாக்குத்துபாவில் இருக்கக்கூடிய ஒரு அடி என்ன, அழ்தாக்க மின் குதிரத்தின் மாஷேத மின் முஸ்ததா.
கௌசுல் ஆலம் அவர்களே, நீங்கள் பல சிறப்புகளை பெற்றிருக்கிறீர்கள். எப்படி தெரியுமா? சில ஆற்றல்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹ் உங்களுக்கு அந்த ஆற்றலை தந்தான். இதான தௌஹீது.